இந்த சோசியல் மீடியா யுகத்தில் சினிமா வந்து யார் யாரோ வந்து டீலில் விடுறத பார்த்து தான் இருக்கோம். ஒரு படம் நமக்கு பிடிக்கலையா, இல்லை அந்த படத்தோட ஹீரோ பிடிக்கலையா, அவனை காலி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் வந்து ட்விட்டரில் உட்காந்துட்டு அந்த படத்துக்கு எதிராக நெகட்டிவ் ரிவ்யூலாம் வந்து போட்டிருக்காங்க, ட்ரோல் பண்ணுறாங்க. அந்த படத்தோட முடிவையே மாற்றுற அளவுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம சில வீடியோக்களில் பார்த்தோம், டீட்டெயிலாகவே பார்த்தோம். அதில் சினிமாவில் முதன்மையாக அதுவும் அதிக தடவை பாதிக்கப்பட்டது யாருன்னா நம்ம நடிப்பு நாயகன் suriya தான். அந்த கோயில் மேட்டரில் வந்து சிக்கினாரு. அப்புறம் ஜெய்பீம் படத்தில் வந்து ஒரு சாராருக்கு எதிராக கருத்து வச்சாருங்கிற விமர்சனம், இதெல்லாம் இருந்து தொடர்ந்து suriya படங்கள் வரும்போது எதிர்ப்பு வந்துக்கிட்டே இருக்குது. கங்குவா படம் வந்து மிகப்பெரிய ட்ரோல் ஆச்சு. ரெட்ரோவையும் அப்படி தான் முடக்க பார்த்தாங்க. ஆனால் retro எஸ்கேப் ஆயிடுச்சு அப்படிங்கிறதா உண்மை. இதோ இப்போ அதை பற்றி நம்ம கார்த்திக் சுப்புராஜே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு, retro படம் ரிலீஸ் ஆகி ஐம்பது நாட்களை கடந்து விட்டது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாகவும் நெகிழ்ச்சியாகவும் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, என்ன மாதிரியான ரோலர் கோஸ்டர் எமோஷனல் ரைடுப்பா இந்த படத்தோட ஷூட்டிங் ப்ராசஸ்லாம் எனக்கு பர்சனலாக அவ்வளவு கனெக்ட் ஆகிருக்கு. இந்த படத்தோட நிறைய நிகழ்வுகள் மறக்கவே முடியல. இன்னும் சொல்ல போனால் இந்த படம் தியேட்டர் ரிலீஸே வந்து மிகப்பெரிய ஒரு போர் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை காலி பண்ணணும்னு டார்கெட் வச்சு பண்ணாங்க. நிறைய பேருக்கு இதுதான் அஜெண்டாவே, என்னன்னா இந்த படத்தை வந்து முடிச்சு கட்டணும், ஓடக்கூடாது அப்படி இப்படின்னு. ஆனால் அதை எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. அது காரணம் ரசிகர்கள் நீங்கள் எங்கள் மேல் வைத்த அன்பு மட்டுமே. ஸோ அன்பு இந்த வாரில் எங்களை ஜெயிக்க வச்சிருச்சு. The one win the war அப்படின்னு போட்டு the one own அப்படிங்கிறத ஹேஷ்டேக் போட்டு பயங்கரமாக மகிழ்ச்சியாக சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே வந்து என்னதான் வந்து தப்பான ட்ரோல் பண்ணாலும் நெகட்டிவ் பண்ணாலும் பாசிட்டிவான விமர்சனங்கள் உண்மையான ஃபீட்பேக்கெல்லாம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் எங்களுடைய மிகப்பெரிய நன்றி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் retro என் வாழ்க்கையிலே ரொம்ப ஸ்பெஷலான படம், எங்கள் எல்லாருக்குமே இந்த படத்தோட ப்ராசஸ் அவ்வளவு என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்களுக்கு நன்றியை சொல்லியிருக்காரு. ஸோ retro உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா இல்லையா, கார்த்திக் சுப்புராஜ் சொல்கிறதெல்லாம் உண்மைதானா, அவரை வந்து எந்த அளவுக்கு இந்த படத்தை காலி பண்ண நினச்சாங்க அப்படிங்கிறத நெகிழ்வோட சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.